சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த நடவடிக்கையை எதிர்த்து திராவிட முன்னேற்றக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் தொடுத்த வழக்கு உச்சநீதிமன்றத்திலே விசாரணையில் இருக்கிறது. அடுத்த விசாரணை நவம்பர் 4ஆம் தேதி நடைபெறும் என்று தெரிய வந்திருக்கிற நேரத்தில், அதே 4ஆம் தேதி தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களில் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தை துவக்குவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருப்பது அவர்கள் இதை நேர்மையான முறையிலே செய்யவில்லை என்பதை காட்டுகிறது. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி சட்டப்பேரவை தேர்தலை சீர்குலைப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். பாஜகவுடைய துணை அமைப்பாக இன்றைக்கு தேர்தல் ஆணையம் மாறியிருப்பது வேதனை அளிக்கிறது. இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற இந்த கூட்டத்திலே இதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இப்படி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தோம். தமிழ்நாட்டிலே அவர்கள் இந்த சீர்குலைவு வேலையை செய்வதற்கு அனுமதிக்கக்கூடாது என்பதை நாங்கள் வேண்டுகோளாக வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக அவர்களுடைய சதி திட்டம் இங்கே நிறைவேறாது என்பதை விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.